ஸ்ரீ குருபியோ நமஹ. கோகுலாஷ்டமியில் கிடைத்த பாடல். கண்ணனிடம் மயங்கினாள் கண்ணழகி ஆண்டாளே, கோவிந்தனை நினைக்கிறாள் கொண்டை அழகி ஆண்டாளே. கண்ணனிடம் மயங்கினாள் கண்ணழகி ஆண்டாளே, கோவிந்தனை நினைக்கிறாள் கொண்டை அழகி ஆண்டாளே. பரமனையே பாடினாள் பாவை பாடி ஆண்டாளே, பரமனையே பாடினாள் பாவை பாடி ஆண்டாளே. விட்டலனை நாடினாள் வில்லிபுத்தூர் ஆண்டாளே, விட்டலனை நாடினாள் வில்லிபுத்தூர் ஆண்டாளே. ஆண்டாளே ஆண்டாளே அரங்கனையே ஆண்டாளே, ஆண்டாளே அடைந்தாளே அரங்கனையே ஆண்டாளே. ஆண்டாளே ஆண்டாளே அரங்கனையே ஆண்டாளே, ஆண்டாளே அடைந்தாளே அரங்கனையே ஆண்டாளே. கோபாலன் லீலைகளில் கொள்ளை போனாள் ஆண்டாளே, கோவர்த்தன மலை தூக்க கூடி நின்றாள் ஆண்டாளே. கோபாலன் லீலைகளில் கொள்ளை போனாள் ஆண்டாளே, கோவர்த்தன மலை தூக்க கூடி நின்றாள் ஆண்டாளே. புல்லாங்குழல் ஓசையிலே புல்லரித்தாள் ஆண்டாளே, வெண்ணெய் உண்ட மாயனிடம் உருகி நின்றாள் ஆண்டாளே. புல்லாங்குழல் ஓசையிலே புல்லரித்தாள் ஆண்டாளே, வெண்ணெய் உண்ட மாயனிடம் உருகி நின்றாள் ஆண்டாளே. ஆண்டாளே ஆண்டாளே அரங்கனையே ஆண்டாளே, ஆண்டாளே அடைந்தாளே அரங்கனையே ஆண்டாளே. ஆண்டாளே ஆண்டாளே அரங்கனையே ஆண்டாளே, ஆண்டாளே அடைந்தாளே அரங்கனையே ஆண்டாளே. விஷ்ணுவதன விஷ்ணுவையே விவரிக்க கேட்டாள் ஆண்டாளே, விஸ்வரூப விஷ்ணுவையே விரும்பி கேட்டாள் ஆண்டாளே. விஷ்ணுவதன விஷ்ணுவையே விவரிக்க கேட்டாள் ஆண்டாளே, விஸ்வரூப விஷ்ணுவையே விரும்பி கேட்டாள் ஆண்டாளே. மயிர்பீலி அணிந்த மாயன் மாதவனை ஆண்டாளே, அந்த அவதார புருஷனையே அடைய வேண்டினாள் ஆண்டாளே. மயிர்பீலி அணிந்த மாயன் மாதவனை ஆண்டாளே, அந்த அவதார புருஷனையே அடைய வேண்டினாள் ஆண்டாளே. ஆண்டாளே ஆண்டாளே அரங்கனையே ஆண்டாளே, ஆண்டாளே அடைந்தாளே அரங்கனையே ஆண்டாளே. ஆண்டாளே ஆண்டாளே அரங்கனையே ஆண்டாளே, ஆண்டாளே அடைந்தாளே அரங்கனையே ஆண்டாளே. ஜெய் போலோ கோபாலகிருஷ்ண சுவாமி கி ஜெய். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகள் போற்றி போற்றி. நன்றி, நமஸ்காரம். வாழ்க வளமுடன்.